नमो ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின்னிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. வணக்கம். பகவத் கீதை இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது ஸ்லோகம். அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ ஏவ ச நித்ய சர்வகதஸ்தாணுர் அச்சலோயம் சனாதனஹ. அச்சேத்யா வெட்ட முடியாதவன், அயம் இந்த ஆத்மா, அதாஹ்ய எரிக்க முடியாதவன், அயம் இந்த ஆத்மா, அக்லேத்யா கரைக்க முடியாதவன், அசோஷ்ய உலர்த்த முடியாதவன், ஏவ நிச்சயமாக, ச மேலும், நித்ய நித்தியமானவன், சர்வகதா எங்கும் நிறைந்தவன், ஸ்தானுகு மாற்ற இயலாதவன், அச்சலஹா அசைக்க முடியாதவன், அயம் இந்த ஆத்மா, சனாதனஹா நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை தெய்வத்திரு ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சம்ஸ்தாபக ஆச்சாரியர். ஜீவாத்மாவை வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். பொருளுரை: அணு ஆத்மாவின், அதாவது ஜீவாத்மாவின் இக்குணங்கள் அனைத்தும் அவன் முழு ஆத்மாவின் பகவானின் நித்தியமான அணு அங்கம் என்பதையும், எவ்வித மாற்றமுமின்றி அவ்வாறான அணுவாகவே அவன் என்றும் இருக்கிறான் என்பதையும் நிச்சயமாக உறுதி செய்கின்றன. அத்வைத கொள்கை இவ்விஷயத்தில் சற்றும் பொருந்தாது. ஏனெனில் தனி ஆத்மாக்கள் ஒன்றோடொன்று கலந்து விடுவது என்பது ஒருபோதும் நடக்கக்கூடியதன்று. ஜட களங்கங்களிலிருந்து தூய்மைப்பட்டவுடன் அணு ஆத்மா முழு முதற் கடவுளின் பிரகாசிக்கும் ஒளி கதிர்களில் ஒரு ஆன்மீக பொறியாக வசிக்க விரும்பலாம். ஆனால் அறிவுள்ள ஆத்மாக்கள் பரமபுருஷ பகவானுடன் உறவாடுவதற்காக ஆன்மீக கிரகங்களை அடைகின்றன.
கடவுளால் படைக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் ஜீவாத்மாக்கள் நிறைந்திருப்பதால் சர்வகதா எங்கும் நிறைந்தவன் என்னும் சொல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஜீவாத்மாக்கள் நிலத்திலும் நீரிலும் காற்றிலும் பூமிக்கு அடியிலும் ஏன் நெருப்பிலும் கூட வாழ்கின்றனர். ஆத்மாக்கள் நெருப்பில் கொல்லப்படுகின்றனர் என்ற நம்பிக்கையை ஏற்க முடியாது. ஏனெனில் இங்கே ஆத்மா நெருப்பினால் எரிக்கப்பட முடியாது என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே சூரிய கிரகத்திலும் அங்கு வாழ்வதற்கேற்ற உடலை கொண்ட ஜீவாத்மாக்கள் இருக்கின்றனர் என்பதில் ஐ ஐயமேதும் இல்லை. சூரிய கிரகத்தில் உயிர்வாழிகள் இல்லை என்றால் சர்வகதா எங்கும் நிறைந்தவன் என்ற சொல் பொருளற்றதாகிவிடும். ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயாத் சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. வணக்கம், ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை இரண்டாவது ஸ்லோகம், இருபத்தி நாலாவது இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது ஸ்லோகம். அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ ஏவச்ச நித்ய சர்வகதஸ்தானு அச்சலோயம் சனாதனஹ. இந்த ஸ்லோகத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆத்மா உடைய நிரந்தர தன்மையை இன்னும் விவரமாக தெளிவாக பகவான் இங்கு எடுத்து சொல்றார். சனாதன தர்மம், வேத கலாச்சாரம், வேத பண்பாடு, வேத நாகரீகம், இன்னைக்கு ஹிந்துயிசம் என்று மக்களால் அறியப்படும் இந்த வேத கலாச்சாரம் என்பதின் அடிப்படை இந்த ஸ்லோகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. நமது வேத இலக்கியங்கள், வேத கலாச்சாரம் என்பது வேத இலக்கியங்களை அடிப்படையாக கொண்டுள்ளது. ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள், வேதங்கள் இதெல்லாம் பற்றி நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இதில் இருக்கும் விஷயங்களை பொதுவாகவே நவீன நாகரிகத்தில் மக்களால் புரிந்து கொள்வது மிக கடினமாக ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் போன்ற வேத இலக்கியங்களில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் மனக்கற்பனை, அதை இன்று விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு, விஞ்ஞான அறிவில் மனிதன் வளர்ந்த பிறகு ஏற்கக்கூடிய விஷயங்கள் அல்ல என்கின்ற கருத்து மிகவும் பிரபலமாக உள்ளது.
ஏனென்றால் இந்த வேத இலக்கியங்களில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் பல சமயங்களில் நமது கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக உள்ளது. அப்ப வேத இலக்கியங்களில் புரி புரிந்து கொள்வது எப்படி, இதில் இருக்கும் விஷயங்கள் உண்மையா வெறும் மனக்கற்பனையா என்கின்ற கேள்வி எப்பொழுதும் மனிதர்களுக்கு பொதுவாக இன்னைக்கு விஞ்ஞானம் மிகவும் ஆஹ் முன்னேறிய ஒரு காலகட்டத்தில் மக்கள் மனசுல இருக்கு. அப்ப வேத இலக்கியங்களான ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் போன்ற விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதையெல்லாம் படிப்பதற்கு முன்னாடி நமக்கு அடிப்படை ஒரு விஷயம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படை விஷயத்தை தான் இந்த பகவத்கீதையில் இங்கே பகவான் எடுத்து சொல்றார். அந்த அடிப்படை விஷயம் என்ன என்று கேட்டால், நாம் இந்த உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நித்தியமான ஆத்மா. உடல் அழியக்கூடிய ஒரு வஸ்துவை தவிர நமக்கு அழிவு என்பது கிடையாது. நாம் நித்தியமானவர்கள், நிரந்தரமானவர்கள். அந்த நிரந்தர தன்மையை எவ்விதத்தில் நாம் நிரந்தரமானவர்கள், அந்த நிரந்தர தன்மையை இன்னும் தெளிவாக விவரம் கொடுக்கக்கூடும் ஒரு ஸ்லோகம் தான் இது. இந்த இடத்துல ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றார், அச்சேத்யோயம், அதாவது ஆத்மா வெட்டக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. எவ்வித ஆயுதத்தாலும் ஆத்மா என்கின்ற ஒரு வஸ்துவை வெட்ட முடியாது. அச்சேத்யோயம். அதாஹ்யோயம், நெருப்பால் எரிக்க முடியாத ஒரு வஸ்து. எந்த ஆயுதத்தாலும் ஆஹ் வெட்ட முடியாத ஒரு வஸ்து, நெருப்பால் எரிக்க முடியாத ஒரு வஸ்து அச்சேத்யோயம் அதாஹ்யோயம். அக்லேத்யோ, அக்லேத்யோ என்றால் கரைக்க முடியாத ஒரு வஸ்து. அப்ப எந்த எந்த விஷயங்கள் எல்லாம் ஜட பொருளுக்கு ஆஹ் ஒப்பிடுகின்றதோ அந்த எந்த ஒரு தன்மையும் ஆத்மாவுக்கு ஒப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. எந்த ஒரு ஜட பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி, அது இரும்பாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், எந்த ஒரு ஜட பொருளா கல்லாக இருக்கலாம், எந்த ஒரு ஜட பொருளுமே அதை உடைக்கலாம், எரிக்கலாம், கரைக்கலாம். அப்படி எந்த ஒரு ஜட ரீதியாக அதை நாம ஆஹ் அதை நொறுக்க முடியும், இல்லை அதை நாம டெஸ்ட்ராய் பண்ண முடியும். ஆனால் ஆத்மா என்கின்ற வஸ்து இந்த எந்த ஒரு விஷயங்களாலும் பொருட்களாலும் எவ்வித சேதமும் அதற்கு ஏற்படாது என்கின்ற விஷயத்தை தான் பகவான் இங்கு எடுத்து சொல்றார். அச்சேத்யோயம், அதாவது அழிக்க முடியாதது, உடைக்க முடியாதது. அக்லேத்யோ, கலக்க முடியாதது, கரைக்க முடியாதது. நித்திய சர்வகதஸ்தானூர், நித்தியமானது, என்றும் நிலைத்திருக்கும் ஒரு வஸ்து. சர்வகதா, எங்கும் நிறைந்திருக்கும் வஸ்து. ஸ்தானு அச்சலோயம் சனாதனஹா, நிரந்தரமானது. அப்ப இந்த வேத கருத்து, பகவத்கீதையில் கொடுக்கப்பட்ட இந்த வேத கருத்து தான் சனாதன தர்மத்துக்கு அடிப்படையான ஒரு விஷயம். சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்கள் அதில் இருக்கும் விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உதாரணத்துக்கு மறுஜன்மம் என்பது சனாதன தர்மம் ஏற்றுக்கொள்ளும் ஒரு கருத்து, ஒரு ஒரு கொள்கை. மறுபிறவி, பாவம், புண்ணியம், நமக்கு மேல் வாழ்ந்து கொண்டிருக்கும் உயர் தெய்வங்கள், இதையெல்லாம் ஏற்கக்கூடிய ஆஹ் ஒரு மரபு தான் சனாதன தர்மம். ஆனா இந்த விஷயங்கள் எல்லாம் கற்பனையா இல்லை உண்மையே உண்மையிலே இதெல்லாம் இருக்கின்றதா என்கின்ற கேள்வி எப்பவும் மனிதர்களுக்கு உண்டு.
முக்கியமாக விஞ்ஞானம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த அளவுக்கு முன்னேறிய ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் பொதுவாகவே கற்பனையாக இருக்குமோ, கற்பனை தான் அப்படிங்கிற ஒரு கருத்து மிகவும் பிரபலமாக உலகத்தில் உள்ளது. இதற்கெல்லாம் பதில் நமக்கு தேவை என்றால் சனாதன தர்மத்தில் இருக்கும் விஷயங்கள், முக்கியமாக வேத இலக்கியங்களான ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கும் விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இதெல்லாம் கற்பனை இல்லை உண்மை என்கின்றதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பகவத்கீதையின் இந்த ஸ்லோகத்தை, இது அடிப்படை விஷயம். அடிப்படை விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளாமல் உணராமல் அதற்கு மேல இருக்கிற ஹையர் சப்ஜெக்டை படிச்சு பிரயோஜனமே இல்லை. அதனால்தான் பகவத்கீதையில் எங்க கிருஷ்ணர் சொல்றார், அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ ஏவச்ச. ஆத்மா என்கின்ற வஸ்து ஆஹ் கரைக்க முடியாதது, உடைக்க முடியாதது, எரிக்க முடியாது. ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் உலகமெங்கும் சென்று கிருஷ்ண பக்தி கொள்கைகளை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு காலகட்டத்தில் Massachusetts Institute of Technology Boston அந்த பல்கலைக்கழகத்துக்கு ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஒரு அழைப்பு வருது. அந்த ஒரு பல்கலைக்கழகத்துல யூனிவர்சிட்டியில ஒரு சொற்பொழிவு கொடுக்கறதுக்கு ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு அழைப்பு வருது. அப்பே அப்போ அங்கே சென்ற பொழுது எம்ஐடி பாஸ்டன் அந்த யூனிவர்சிட்டிக்கு பல்கலைக்கழகத்துக்கு ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் சென்ற பொழுது அங்கே கூடியிருந்த மிக சிறந்த உலகின் உலகத்தின் விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட், இன்ஜினியர்ஸ் இவர்களில் மத்தியில் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் இரண்டு முக்கியமான அடிப்படை கேள்விகளை கேள்விகளை வைத்தார். முதல் கேள்வி, உயிருள்ள ஒரு വ്യക്திக்கும் உயிரில்லாத ஒரு பிணத்துக்கும் என்ன வித்தியாசம்? உயிருள்ள ஒரு വ്യக்தி இருக்கின்றார், அவர் பேசுறார், ஓடுறார், நடிக்கிறார், சிரிக்கிறார், சாப்பிட்றார், தூங்குறார். சில நேரத்தை அவருக்கு கோபம் வருது. இந்த உணர்ச்சிகள் எல்லாம் ஒரு വ്യக்தி கிட்ட நாம பார்க்கிறோம். அதே நேரம் உயிர் இல்லாத ஒரு பிணம் இருக்கு. பிணம் பேசாது, தூங்காது, சாப்பிடாது, நம்ம திருப்பி அடிச்சாலும் நம்மளை திருப்பி அடிக்காது. அப்ப எந்த உணர்ச்சிகளும் இல்லாம ஒரு பிணம் இருக்கு, எல்லா உணர்ச்சிகளும் இருக்கும் ஒரு மனிதன் இருக்கின்றான். இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? இதைத்தான் ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் அந்த ஒரு ஆஹ் பல்கலைக்கழகத்துல முன்வைத்தார். What is the difference between a dead body and a living body? உயிரில்லாத ஒரு பிணத்துக்கும் உயிருள்ள ஒரு വ്യக்திக்கும் என்ன வித்தியாசம்? ஏதோ ஒண்ணு உயிரில்லாத பிணத்துல இல்லை, அந்த வஸ்து இல்லை. அந்த வஸ்து நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்லை, ஆனா அந்த வஸ்து இல்லை. அந்த வஸ்து இல்லாத காரணத்தினாலதான் அந்த பிணத்தால எழுந்து பேச முடியல, நடக்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல. ஒரு சாதாரண சராசரி மனுஷன்கிட்ட நாம பார்க்கிற எந்த ஒரு விஷயமுமே ஒரு பிணத்தால செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த பிணத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆத்மா அப்படிங்கிற വ്യக்தி அந்த பிணத்துக்குள் இல்லை. அப்ப முதல் கேள்வி இதைத்தான் கேட்டார். இரண்டாவது கேள்வி, where is the department in your M I T Boston to conduct a research on this subject matter? உங்கள் பல்கலைக்கழகத்தில் அந்த வஸ்துவை பற்றி ஆய்வு செய்வதற்கு ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கின்றதா? இந்த இரண்டு கேள்விகளைத்தான் ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் வைத்தார். இந்த இரண்டு கேள்விகளுக்கான பதில்தான் ஒட்டுமொத்த கிருஷ்ண பக்திக்கான ஒரு அடிப்படை விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஆஹ் நம் சனாதன தர்மத்தில் இருக்கும் ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் போன்ற வேத இலக்கியங்களில் கொடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களையும் உண்மை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த அடிப்படையான விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அதாவது நாம் உடல் அல்ல, உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நித்தியமான நிரந்தரமான ஆத்மா. நமது நித்திய தன்மையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பகவத்கீதையிலிருந்து. அதை தெரிந்து கொண்டால்தான் நாம் எவ்வாறு இந்த உடலை பெற்று பெற்றுக்கொண்டுள்ளோம், என்ன காரணத்தினால இந்த உடலை நாம் பெற்றுக்கொண்டுள்ளோம், இந்த உடலை நீக்கிய பிறகு நாம் எங்கே செல்வோம், இது எல்லாத்துக்கும் பதில் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தெல்லாம் அறிவுபூர்வமாக நாம் புரிந்து கொண்டால் நாம் தேடும் நிரந்தர அமைதி, சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு உலகம் பொருளாதாரத்துல, விஞ்ஞானத்துல, சயின்ஸ், டெக்னாலஜி, எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல மிகவும் முன்னேறிய ஒரு காலகட்டத்துல இருக்கு. இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நாம் பார்க்குற உலகத்துக்கும் உலக சூழ்நிலைக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. முக்கியமாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, விஞ்ஞான ரீதியாக உலகம் மிகவும் முன்னேறிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கும். இவ்வளவு தூரம் பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்த ஒரு வளர்ச்சி அடைந்த பிறகும், இவ்வளவு தூரம் விஞ்ஞானம் வளர்ச்சி வளர்ச்சி அடைந்த பிறகும் உலக மக்கள் இன்னைக்கு உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். பல இடங்களில் நாம் எவ்வளவோ சூசைட் அட்டெம்ப்ட் பார்க்கிறோம், தற்கொலைகள் பார்க்கிறோம், பல இடங்களில் நாம் வன்முறை பார்க்கிறோம், பல இடங்களில் இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதை நாம் பார்க்கின்றோம். இது மாதிரி சமுதாயத்துக்கு தேவையில்லாத எத்தனையோ பிரச்சனைகள் உலக உலகத்துல உண்டு இருக்கு இருக்கு இப்போ. அது மட்டும் இல்லாம டிப்ரெஷன் கேசஸ், சைக்கியாட்ரிக் கேசஸ், மன ரீதியான பிரச்சனைகள், இப்படி எல்லாமே உலகத்துல அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. World health organisation W H O ஒரு இடத்துல வெல்பீயிங், ஒரு மனிதன் உண்மையாகவே நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கான டெஃபினேஷன் கொடுத்துள்ளது wellbeing of the body, mind and spirit. உடல் நலம், மனநலம், ஆத்ம நலம், இது மூன்றும் இருந்தாகத்தான், நன்றாக இருந்தால்தான் ஒரு மனிதனாக உண்மையாகவே திருப்தியோட சந்தோஷமா வாழ முடியும் என்று வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு இடத்துல சொல்லியிருக்கு. அப்போ இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் என்னவென்றால், இன்னைக்கு இருக்கிற மனிதனால நான் உடல் அல்ல, உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நித்தியமான நிரந்தர ஆத்மா என்கின்ற விஷயத்தை பத்தின எந்த அறிவும் இல்லை. இந்த விஷயத்தை பத்தின அறிவு இருந்தால் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த சித்தாந்தத்தில் தீர்வு இருக்கின்றது. மிக தெளிவாக சொல்லணும் என்றால் நாம் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயம் இதுதான். நாம் இந்த உடல் அல்ல, உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நித்தியமான நிரந்தர ஆத்மா. அழிவு என்பது நமக்கு கிடையாது. அழிவு என்பது இந்த உடலுக்குத்தான்.
அதற்கான மிக தெளிவான விளக்கம் இந்த ஸ்லோகத்துல ஸ்ரீகிருஷ்ணர் அவர்கள், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கொடுக்கிறார். அச்சேத்யோயம் ஆத்மாவை வெட்ட முடியாது, அதாஹ்யோயம் ஆத்மாவை எரிக்க முடியாது, அக்லேத்யோயம் ஆத்மாவை எந்த பொருளாலும் கரைக்க முடியாது, நித்திய சர்வகதஸ்தானு எங்கும் நிறைந்திருப்பவர். நமது நித்திய தன்மையை நாம் தெரிந்து கொண்டால் மரண பயத்திலிருந்து நாம் விடுபட்டு விடலாம். நான் இந்த உடல் என்கின்ற அடையாளத்தின் காரணத்தினால்தான் மக்களுக்கு பொதுவாகவே மரண பயம் உள்ளது. ஏனென்றால் உடல் என்பது அழியக்கூடிய வஸ்து, உடல் என்பது தற்காலிகமான ஒரு வஸ்து. அந்த அழியக்கூடிய வஸ்துவுடன் அழிவற்ற நித்தியமாக நிரந்தரமான வியக்தியாக நான் அடையாளம் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் நான் பயத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்போ அந்த அடையாளத்தை நீக்கிவிட்டு நம் அடையாளத்தை நாம் திசை திருப்ப வேண்டும். நித்தியமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் நாம் அடையாளம் கொண்டால், அடையாளம் செய்து கொண்டால் நமது நித்தியத்தன்மையையும் நம்மளால் உணர முடியும். அப்ப நான் நித்தியமானவன் அப்படிங்கிற விஷயத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் உணரணுமோ, ஒரே ஒரு ராத்திரியிலையோ ஒரு சில வருஷங்கள்ல இதை உணர்றது கொஞ்சம் கஷ்டம், இதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதற்கு சில அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக பயிற்சி பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக பயிற்சியை நாம் நன்றாக செய்தால் அந்த ஆன்மீக பயிற்சியின் காரணத்தினால் நமது நித்தியமான தன்மையை நம்மளால் உணர முடியும். அப்ப எந்த அளவுக்கு நான் நித்தியமானவன், நிரந்தரமானவன், உடல் அழிந்த பிறகும் நான் உயிரோடத்தான் இருக்க போகின்றேன் என்கின்ற ஒரு கன்விக்ஷன், ஒரு நம்பிக்கை நம்ம மனசுல எந்த அளவுக்கு ஏற்படுறதோ அந்த அளவுக்கு நமது கவலை, நமது பயம் நீங்கிவிடும். இதை நாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, அப்படி ஒரு சிந்தனை, அப்படிப்பட்ட ஒரு உணர்வு பொதுவாகவே மக்கள் மனசுல இல்லை. உடலுக்கு ஏதாவது ஒரு அபாயம் வந்தால் எனக்கு அபாயம் ஏற்பட போகின்றது அப்படிங்கிற ஒரு அஞ்ஞானத்தை தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா பிற்காலங்கள்ல வாழ்ந்த, நம் நாட்டில் வாழ்ந்த ராஜ ரிஷிகள், மகரிஷிகள், பெரிய பெரிய மகாத்மாக்கள் இப்படிப்பட்ட அஞ்ஞானத்தில் வாழவில்லை. உதாரணத்துக்கு பரீட்சித் மகாராஜ் அப்படிங்கிறவர் ஆஹ் சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன் இந்த உலகத்தையே ஆட்சி செய்தவர். அந்த பரீட்சித் மகாராஜன் அவருக்கு ஒரு சாபம் ஏற்பட்டது. ஏழே நாட்களில் ஒரு பாம்பு கடித்து உனக்கு மன மரணம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சாபம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப நம்ம நினைச்சு பார்க்கலாம், ஒரு சாதாரண இந்த உலகத்துல வாழ்ற ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு செய்தி வருது, உங்களுடைய வாழ்க்கையில ஏழு நாள் தான் பாக்கி இருக்கு அப்படின்னா அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் நம்ம கற்பனை பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு அவர் மனசுல ஒரு பயமோ, ஒரு துயரமோ, ஒரு கவலையோ, ஆஹ் இன்னும் ஏழு நாள் தான் பாக்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு துக்கமோ தான் இருக்கும். ஆனால் பரீட்சித் மகாராஜ் இந்த செய்தியை கேட்கிறார். ஏழு நாள் தான் வாழ்க்கையில இன்னும் பாக்கி இருக்கு, ஏழு நாளுக்கு பிறகு ஒரு பாம்பு கடித்த பிறகு உனக்கு மரணம் ஏற்பட போகிறது, இது உறுதி அப்படிங்கிற செய்தியை கேட்ட பிறகு பரீட்சித் மகாராஜோடைய மனசுல எவ்வித கவலையோ, எவ்வித பயமோ, எவ்வித துக்கமோ இல்லை.
இது இறைவனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் என்று அதை ஏற்றுக்கொண்ட பிறகு உடனடியாக தனது ராஜ்யத்தை விட்டுவிட்டு, அவர் ஒரு மகாராஜா, ஏகப்பட்ட செல்வம் உடையவர், ஏகப்பட்ட அவருக்கு சேவகர்கள், உலகத்தை ஆண்டு கொண்டிருந்த ஒரு ராஜா, மகாராஜா பரீட்சித். அப்படி இருந்தாலும் இவ்வளோ வசதி, இவ்வளோ செல்வம், இவ்வளோ அவர்கிட்ட செல்வாக்கு இருந்த பிறகும் இதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு எனக்கு இன்னும் வாழ்க்கையில ஏழு நாள் தான் பாக்கி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்த பிறகு பரீட்சித் மகாராஜ் அவர்கள் கங்கை கரை கங்கை கங்கையின் கரையில் சென்று பல மகாத்மாக்களை சந்தித்து, பெரியவர்களே, எனது வாழ்க்கையில் ஏழு நாள் தான் இன்னும் பாக்கி இருக்கு, நான் என்ன செய்ய வேண்டும், யாரை பற்றி நான் கேட்க வேண்டும், யாரின் புகழை நான் பாட வேண்டும், என்ன செயல்களில் நான் ஈடுபட வேண்டும், எனது வாழ்க்கையில் ஏழு நாள் தான் பாக்கி இருக்கு அப்படிங்கிறத பத்தி அவர் கேட்கிறார். அப்போ அந்த இடத்துல சுகதேவ கோஸ்வாமி அப்படிங்கிற மகா பாகவதர் அங்கே வரார். இவர் வியாச மகரிஷியோடைய புதல்வர். ஸ்ரீமத் பாகவதத்தை வியாச மகரிஷியிடம் இடமிருந்து நேரடியாக கற்றறிந்தவர். அவர் பரீட்சித் மகாராஜனுக்கு சொல்றார், ஏழு நாள் இல் உனது வாழ்க்கையை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கான எல்லா வாய்ப்பும் உன்னிடத்தில் உள்ளது. ஸ்ரீமத் பாகவதம், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பெயர், ரூபம், நாமம் மற்றும் இயல்களை இயல்புகளை பற்றி வர்ணிக்கும் இந்த வேத இலக்கியத்தை நீ கவனமாக கேட்டால் போரும். ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டால், ஏழு நாள் தொடர்ந்து கேட்டால் போரும், உனது வாழ்க்கையை ஏழு நாட்களில் பக்குவப்படுத்திக் கொள்ளலாம் என்று ஸ்ரீமத் பா என்று சுகதேவ கோஸ்வாமி அவரிடம் கூறுகிறார். அப்புறம் சுகதேவ கோஸ்வாமி பாகவதம் சொல்ல ஏழு நாள் தொடர்ந்து தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை, எதுவும் இல்லாமல் ஏழு நாள் twenty four bar seven Srimad Bhagavatam என்கின்ற வேத இலக்கியத்தை சுகதேவ கோஸ்வாமியிடமிருந்து பரீட்சித் மகாராஜ் அவர்கள் கேட்கிறார். கேட்ட பிறகு அவர் மனசு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் முழுமையாக நிலை பெற்ற பிறகு அவருக்கு மரணம் வருகிறது. அந்த பாம்பு அவரின் உயிரை பறிப்பதற்காக வருகின்றது. அப்ப பரீட்சித் மகாராஜோட மனசுல உயிர் போற தருணத்தில், உயிர் போற நேரத்தில் அவர் மனசுல எந்தவித கவலையோ, எந்தவித பயமோ, எந்தவித துக்கமோ இல்லை. அவர் இறைவனிடம் பிரார்த்திக்கவில்லை, ஐயோ என் உயிர் போக போறதே, என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் அப்படி என்றால் அப்படியெல்லாம் அவர் அலறலை, அப்படியெல்லாம் அவர் பதட்டப்படலை. அவர் மிகவும் நிதானமாக இருந்தார். ஏனென்றால் நான் இந்த உடல் அல்ல, நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு அம்சம், நான் அவரின் நித்திய தொண்டன் என்கின்ற வேத கருத்தை முழுமையாக உணர்ந்தவர் பரீட்சித் மகாராஜ். அதனால மரணம் நேர்ந்தால் நேரட்டும், இந்த உடலுக்குத்தான் அழிவு, உடல் பஸ்மமான பிறகும் கூட, உடல் எரிஞ்ச பிறகும் கூட நான் உயிரோடத்தான் இருக்க போகின்றேன் என்கின்ற நம்பிக்கை அவருக்கு முழுமையாக இருந்தது. அதே மாதிரி தக்ஷகா என்கின்ற சர்ப்பம் அங்கே வந்து பரீட்சித் மகாராஜின் உயிரை பறித்த பிறகு அவர் உடல் சாம்பலாகி விடுகிறதே தவிர அவர் தனது உடலை விட்டுவிட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இருப்பிடமான கோலோக பிருந்தாவனத்துக்கு திரும்பி செல்கின்றார். உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டில் தான் ஈடுபட்டு கொண்டிருந்தால், உடல் அழிந்த பிறகும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அவர் செய்யும் தொண்டு நிற்கவில்லை. இந்த விஷயத்தை பரீட்சித் மகாராஜ் முழுமையாக உணர்ந்தவர். அதனால் பரீட்சித் மகாராஜ் போன்ற ஆஹ் பரம பாகவதரின் ஆஹ் அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நாமும் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நமது நித்தியத்தன்மையை உணர்வதற்கான முழு முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். நான் நித்தியமானவன், நிரந்தரமானவன், உடல் அழியக்கூடிய வஸ்து, உடல் அழிந்தாலும் எனக்கு அழிவு கிடையாது என்கின்ற நம்பிக்கை நம்ம மனசில் ஆழமாக ஏற்பட வேண்டும். அந்த நம்பிக்கை நம் மனசில் ஆழமாக ஏற்பட வேண்டும் என்றால் வேத இலக்கியங்கள், முக்கியமாக பகவத்கீதையை நாம் தினமும் படிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆன்மீக பயிற்சியில் நாம் இந்த கலியுகத்தில் ஈடுபட ஈடுபட வேண்டும். வேத இலக்கியங்களில் பல வகையான ஆன்மீக பயிற்சிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதெல்லாம் இந்த கலியுகத்தில் இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் எல்லாராலும் பின்பற்றுவது மிகவும் கடினம். அதனால் வேத இலக்கியங்கள் மிக சுலபமாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக பயிற்சியை நமக்கு பரிந்துரைத்துள்ளது. அதுதான் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே என்கின்ற மகாமந்திர ஜபம். இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை தினமும் கவனமாக நாம் ஜபம் செய்தால் நாம் நிரந்தரமானவர்கள், நித்தியமானவர்கள், நாம் இந்த உடல் அல்ல அப்படி அப்படிங்கிற ஞானோதயம் நமக்குள் ஏற்படும். இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தில் இருக்கும் ஆன்மீக சக்தியின் காரணத்தினால் அந்த ஞானம் நம் மனதில் ஏற்படும். எந்த அளவுக்கு நாம் உடல் அல்ல, நான் உடலை விட்டு வேறுபட்டவன், நித்தியமானவன், நிரந்தரமானவன் என்கின்ற விஷயத்தை நாம் உணர்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் தேடும் அமைதி, சந்தோஷம், நிரந்தர ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். அதனால் நாம் மறுபடியும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் இந்த உடல் அல்ல, நித்தியமானவர் அப்படிங்கிற விஷயத்தை நடைமுறையில் நாம் கொண்டு வர வேண்டும். இது வெறும் தியரிட்டிக்கலா அகாடமிக்கா நம் மனசுல வச்சுக்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது. இதை நடைமுறையில் நாம கொண்டு வரணும், பிராக்டிக்கலா கொண்டு வரணும். இப்ப நடைமுறையில் பிராக்டிக்கலா இதை கொண்டு வர வேண்டும் என்றால் நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டில் நாம் ஈடுபட வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டில் நாம் ஈடுபட்டால் எந்த அளவுக்கு ஆழமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதில் ஆஹ் திருப்தி கொடுக்கும், ஸ்ரீ கிருஷ்ணருக்கு திருப்தி கொடுக்கும் செயல்களில் நாம் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு நமது நித்திய தன்மையை, நிரந்தர தன்மையை நம்மளால் உணர முடியும். அதற்காகத்தான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் செய்து பகவத்கீதை உண்மை உருவில் என்கின்ற புஸ்தகத்தை தினமும் நாம் படித்தால் நாம் நிரந்தரமானவர் என்கின்ற ஞானத்தை நோக்கி தினமும் நாம் சிறிதளவு செல்லலாம். நாள் ஆக ஆக இன்னும் அதிகமாக நான் நித்தியமானவன், நிரந்தரமானவன், நான் உடல் அல்ல அப்படிங்கிற கருத்து, அப்படிங்கிற உண்மை நம்ம மனசுக்குள் ஆழமாக பதியும். அதன் காரணமாக நாம் தேடும் நிரந்தர சந்தோஷத்தை நாம் அனுபவிக்கலாம். வணக்கம். ஹரே கிருஷ்ணா.